Shadrach, Meshach, Abednego அதே பழக்கத்தை உடையவர்களாக இருந்திருக்க வேண்டும். ஒரு நெருக்கமான நிலைமை வருகிறது. அங்கு இருக்கிற ராஜாவிற்கு உண்டான சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லாவிட்டால் ஞானிகளின் தலைகளை எடுத்து விடுவேன் என்று ராஜா சொல்லிவிட்டான். அப்பொழுது தானியேல் ஜெபம் பண்ணுவதற்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, நான் இரவெல்லாம் ஜெபிக்க போகிறேன், நீங்கள் எனக்காக ஜெபம் பண்ணுங்கள். 4 பேர் ஜெபிக்கிறார்கள் இரவிலே. தானியேல் தனித்து ஜெபிக்கிறார், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஜெபிக்கிறாங்க. 4 பேர் சேர்ந்து ஜெபித்த ஜெபம் தேவன் வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். ராஜாவுக்கு முன்பாக கர்த்தரே ஜீவனுள்ள தேவன் என்பதை அறிந்து கொள்ள செய்கிறார். இன்னைக்கு இயேசு ஊழியத்தை பார்க்கிறீங்க, இத்தனை லட்சம் கோடிகளுக்கு ஆசீர்வாதமாய் நிற்கிறது எப்படி? 1978 அக்டோபர் 2ஆம் தேதி ஜெபக்குழுவாய் ஆரம்பிக்கப்பட்ட ஊழியம் எப்ப தெரியுமா? தினமும் 2 மணி நேரம் ஜெபம் செய்தோம். தினமும் எவ்ரிடே ஈவினிங்ல 2 மணி நேரம் முழங்காலில் நின்று எழுப்புதலுக்காக ஜெபித்தோம். வாரத்தில் ஒரு நாள் அல்ல, தினமும் ஜெபித்தோம். இன்றைக்கு வரைக்கும் 45 வருடமாக தினமும் ஜெபித்துக் கொண்டு வருகிறோம் எழுப்புதலுக்காக. தினமும் 1 மணி நேரத்தை, தினமும் 2 மணி நேரத்தை ஆண்டவருக்கு கொடுங்கள். கிரமமான ஒரு ஜெபம் இது, என்னுடைய ஜெப நேரம்.